Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அரசு ஊழியர்களே, இந்த அறிவிப்பை கவனிச்சிங்களா? விண்ணப்பிக்கும் முறையில் வந்தது அதிரடி மாற்றம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த ஆண்டில் இதுவரை விடுப்பு எடுத்த நபர்களின் விவரங்களையும் செயலியில் பதிவேற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையில், தமிழ்நாட்டில் உள்ள மாநில அரசு அலுவலகங்கள் மேலும் பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இனி வரும் நாட்களில் விடுப்பு சார்ந்த விவரங்களை களஞ்சியம் என்ற செயலி மூலமாக பதிவு செய்து உரிய அலுவலருக்கு அனுப்ப வேண்டுமென கருவூலக கணக்கு ஆணையரால் கடிதம் மூலமாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வரும் அனைத்து அலுவலகங்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் சார்நிலை அலுவலகங்களில் பணியாற்றி வரும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் எடுக்கும் விடுப்புக்கு இந்த செயலி மூலம் மட்டுமே அனுமதி பெற முடியும். மேலும் இந்த செயலியில் சம்பந்தப்பட்ட பள்ளி விடுப்புக்கு விண்ணப்பிப்பவர், அதனை பரிசீலனை செய்பவர், ஒப்புதல் வழங்குபவர் என நிர்ணயம் செய்து அதற்காக குழுவை உருவாக்கி விடுப்புகளுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளது. அதனுடன் இந்த ஆண்டில் இதுவரை விடுப்பு எடுத்த நபர்களின் விவரங்களையும் இந்த செயலியில் பதிவேற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள மாநில அரசு அலுவலகங்கள், பள்ளிகளில் பணிபுரிந்து வரும் ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் இனி வரும் நாட்களில் விடுப்பு சார்ந்த விவரங்களை களஞ்சியம் என்ற செயலி மூலமாக பதிவு செய்து உரிய அலுவலருக்கு அனுப்ப வேண்டும் என கருவூலக கணக்கு ஆணையரால் கடிதம் மூலமாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டின் கீழ் வரும் அனைத்து அலுவலகங்கள், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் சார்நிலை அலுவலகங்களில் பணியாற்றி வரும் ஆசிரியர்கள், பணியாளர்கள் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் எடுக்கும் விடுப்புக்கு இந்த செயலி மூலம் மட்டுமே அனுமதி பெற முடியும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.